வந்து மோடிஜி வந்து என்ன சொல்றாருன்னா, நாங்க அம்மாவுடைய வழியில தான் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்ப என்னதான் புரியுது? பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணியில் தான் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த பேச்சு. வேற ஒண்ணுமே எனக்கு ஒண்ணும் தோணல. 18% புதிய தலைமுறை சொன்னதுக்கு என்ன பிரதிபலனை வந்து செய்தார்கள் என்று ஊரறியாது. அது வந்து அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியும் மட்டுமே அறிந்த ஒன்று. ஏன்னா பாரிவேந்தரே அந்த பக்கம் தான் இருக்காரு. தேதிமுக போயிருக்கா? போகல. பாட்டாளி மக்கள் கட்சி போகல. இதை விடுங்க, இவங்க வந்து வேற வழியே இல்லாத படுற ஓபிஎஸ் போகல, டிடிவி போகல.
ஓபிஎஸ்
இப்போ வந்து யாரை வச்சு இவங்களுக்கு வந்து 18% வாக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றது வந்து எதை வச்சு சொல்லிட்டு இருக்காங்க தெரியல. இந்த பிரசாந்த் கிஷோர் வந்து யாரு அப்படின்னு சொன்னா, அவர் இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சிக்காக வேலை செய்து கொண்டிருக்கிற ஒரு பொலிட்டிக்கல் சப்பார்டினேட் ஏஜென்சி, சரிங்களா? அதனால அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சி தோற்று போகும் அப்படின்னு எந்த காலத்திலயும் சொல்ல மாட்டார். இறுதி அதனாலதான் வந்து திரும்ப வந்து எங்களுடைய இதயத்தில் இருக்கிறது வந்து தமிழ்நாடு அப்படின்லாம் சொல்லி பாக்குறாரு. இதெல்லாம் வந்து இந்த கதையெல்லாம் நாங்க நீங்க சொன்ன காலத்திலே நம்பல, இந்த காலத்திலயா நாங்க நம்ப போறோம். ஒரு விஷயம் வந்து அண்ணாமலை வந்து ஒரு காமெடியான அரசியல்வாதி, சரிங்களா? அந்த அவரை வந்து நம்ம சீரியஸான ஒரு பொலிட்டீஷியன், ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசரா இருந்துட்டு வந்த ஸ்ட்ரிக்டான ஆபீசர் பொலிட்டீஷியன் அப்படின்னு எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம். எப்பொழுதுமே எம்ஜிஆர் ஜெயலலிதா படத்தை போட்டு இது எம்ஜிஆரினுடைய சின்னம், ஜெயலலிதாவினுடைய சின்னம் தாமரை என்று சொல்லி கொண்டிருந்தார். அது போலதான் இன்னைக்கு கடைசியில மோடியே வந்து 2014ஆம் ஆண்டு மோடியா லேடியா அப்படின்னு கேட்ட ஒரு தலைவரை பார்த்து இன்னைக்கு வந்து நான் அந்த இதுல இருந்து வர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றது இருக்குல்ல, மோடியே மோடி அலையை நம்பவில்லை அப்படின்னு தான் எனக்கு என்னமோ தோணுது.
ARAKALAGAM பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர் திரு காமராஜ் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கங்க.
முக்கியமா நேற்று வந்து மோடி தமிழ்நாட்டுக்கு வருகை செய்திருக்கிறார். குறிப்பாக அண்ணாமலையுடைய பாத யாத்திரையை நிறைவு செய்து ஒரு பெரிய பொதுக்கூட்டம் நடக்கப்பட்டிருக்கிறது. ஏராளமான கூட்டமும் வந்திருக்கிறது. அதுல வந்து மோடி வந்து மிக முக்கியமான சில கருத்துக்களை பேசியிருக்கிறார். 370 ஏன் ரத்து பண்ணுங்கிறதுக்கான காரணத்தை சொல்லியிருக்கிறார். அதே போல குறிப்பாக ஜெயலலிதா எம்ஜிஆரை புகழ்ந்து பேசியிருக்கிறார். இந்த முரண்பாட்டை எப்படி புரிந்து கொள்வது? ஒரு பக்கம் அதிமுக கூட்டணி இல்லைங்கிறாங்க, இன்னொரு பக்கம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அண்ணாமலை பார்த்திருப்பீங்க, கடுமையான முறையில ஜெயலலிதா விமர்சனம் பண்ணாரு, இப்ப ஆதரிச்சு பேசுறாங்க. இது அரசியல் சூழல் காரணமா? நேற்று மோடியோட ஸ்பீச்சை எப்படி பாக்குறீங்க?
நேற்று வந்து பிரதமர் மோடி அவர்கள் அந்த கலந்து கொண்ட அந்த கூட்டம் வந்து எதுக்காக நடந்ததுன்னு தெரியல. சரிங்களா? நீங்க சொல்றீங்க வந்து அது வந்து அண்ணாமலை அவர்களுடைய பாத யாத்திரையினுடைய முடிவு விழா அப்படின்னு சொல்றீங்க. அவங்களுடைய அதிகாரப்பூர்வமான மோடியினுடைய பயண திட்டமிடல்ல வந்து பல ஒன்றிய அரசினுடைய திட்டங்களை வந்து நாட்டுக்கு அர்ப்பணித்து வைத்து அவர் அந்த கூட்டம் நடந்தது அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு. எதுக்குதான் அந்த கூட்டத்தை நடத்தினாங்க? இல்ல வந்து பல கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் இதுல வந்து மேடையில தோன்றுவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு உருவாக்குனாங்க.
சரி,
எதுக்கு இந்த கூட்டம் நடந்தது அப்படின்னு தெரியல, அவங்களுக்கும் தெரியல, இப்ப நமக்கும் தெரியல.
அது
அவரு அதுதான் பிரச்சனைன்னு எனக்கு என்னமோ தோணுது.
முதல்ல அவருடைய அந்த மோடியோட எதுவாக இருக்கட்டுமே, இப்ப அது வந்து கூட்டணி கட்சிகள்ல வந்து நாளைக்கு முந்தா நாள் என்ன சொன்னாருனாக்கா, அண்ணாமலை 5 மணிக்கு இருக்கு சாக்குனாரு. ஆனால் அப்படி கூட்டணி கட்சிகள் யாரும் வந்த மாதிரி தெரியல. ஓபிஎஸ் கூட அதுல கலந்து கொள்ளவில்லை. அதே போல மோடியோட அந்த பேச்சோட சாராம்சம் இருக்குல்ல, அதை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க, எப்படி பாக்குறீங்க?
மோடி அவர்கள் வந்து அதுல ஒரு 4 அம்சங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து, நான் இந்த தமிழ்நாட்டுக்கு எக்கச்சக்கமான நிதியை ஒதுக்கி இருக்கேன், தமிழ்நாட்டுக்கு நாங்க நிதி ஒதுக்கிட்டு இருக்கோம், அதனால நீங்க அதுல வந்து இங்க சொல்லக்கூடிய குறைகள் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல அப்படிங்கிறது ஒரு பேச்சினுடைய ஒரு அம்சம். இன்னொரு அம்சம் வந்து என்னதுன்னு சொன்னா, நான் வந்து தமிழ் மீதும் தமிழ்நாட்டின் மீதும் பெரும் மதிப்பு வைத்திருக்கிறேன், எனக்கு பெரும் தமிழ் பற்று இருக்கிறது, உலகம் முழுக்க தமிழ் புகழை நான் பரப்பி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு ஒரு வாதத்தை வைக்கிறாரு. அதுக்கு பிறகு வந்து நான் இந்த நாட்டுல இருக்கிற அவர் வந்து ஒரு இந்த தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு அரசியல் பாரம்பரியத்திற்கு உரிமை கொண்டாடுகிறார். நீங்க ஏற்கனவே சொன்னது போல ஜெயலலிதா, எம்ஜிஆர் அந்த பாரம்பரியம் போல அவங்க வந்து சிறந்த ஆட்சியை புரிந்தார்கள், சிறந்த ஆட்சியை கொடுத்தார்கள். அவர்களை வந்து திமுக வந்து கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறது, அவமரியாதை செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. கடைசியாக இந்த இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அல்லது இந்தியா கூட்டணி என்பது, இந்திய கூட்டணி கட்சிகள் என்பதெல்லாம் அவங்கெல்லாம் வந்து வாரிசு அரசியலை செய்பவர்கள், ஊழல் அரசியலை செய்பவர்கள், குடும்ப ஆட்சி நடத்துபவர்கள். இதிலிருந்து வெளியே வருவதற்காகத்தான் நான் மிக முக்கியமாக உழைத்துக் கொண்டிருக்கிறேன், அதற்காகத்தான் இந்த பாத யாத்திரை எல்லாம் மிக முக்கியமானது போல பேசியிருக்கிறார். சரிங்களா? இந்த பேச்சுல வந்து எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தல் ஆகட்டும், அதுக்கு முன்னாடி நடந்த நாடாளுமன்ற தேர்தல் ஆகட்டும், இரண்டு தேர்தல்களிலுமே அதிமுக கூட்டணியில் பாஜக இருந்த பொழுது, மோடி அலை வீசிக்கொண்டிருந்த பொழுதே கூட சரி, அவங்க வந்து என்ன பண்ணுனாங்கன்னு சொன்னா, மோடியினுடைய படம் போட்டு வந்து எந்த தேர்தல் சுவரெழுத்தும் கூட எழுதவில்லை, சுவரொட்டியும் கூட ஒட்டவில்லை. எப்பொழுதுமே எம்ஜிஆர் ஜெயலலிதா படத்தை போட்டு இது எம்ஜிஆரினுடைய சின்னம், ஜெயலலிதாவினுடைய சின்னம் தாமரை என்று சொல்லி கொண்டிருந்தார். அது போலதான் இன்னைக்கு கடைசியில மோடியே வந்து 2014ஆம் ஆண்டு மோடியா லேடியா அப்படின்னு கேட்ட தலைவரை பார்த்து இன்னைக்கு வந்து நான் அந்த இதுல இருந்து வர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றது இருக்குல்ல, மோடியே மோடி அலையை நம்பவில்லை அப்படின்னு தான் எனக்கு என்னமோ தோணுது. 2-3 நாட்களுக்கு முன்பு சுப்பிரமணியன் சாமி அவர்கள் சொல்லியிருந்தாரு, மோடி அலை என்பதெல்லாம் வந்து ஒரு ஒரு மேஜிக் ட்ரிக் வந்து அதுல ஒண்ணுமே இல்லை, அது ஒரு மாய்மாலம், அதில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொன்னார். அதுதான் உண்மை அப்படின்னு இன்னைக்கு மோடியும் ஒத்துக்கொண்டு அதை தமிழ்நாட்டில் பேசுகிறார் என்று தோன்றுகிறது. மற்றபடிக்கு வந்து அவருடைய அந்த பேச்செல்லாம் இருக்கு இல்லைங்களா, தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கி இருக்கிறோம், அதிகமான நிதியை கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் இருக்கு பாருங்க. அது வந்து ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில இருக்கக்கூடிய தகவல். இந்த நிதிநிலை அறிக்கையில ஒன்றிய அரசாங்கம் கொடுத்திருக்கக்கூடிய தகவல், மாநிலத்திற்கான நிதி பகிர்வில் தமிழ்நாடு 1 ரூபாய் வந்து கொடுத்தால், வரி வருவாயாக ஒன்றிய அரசிற்கு கொடுத்தால் ஒன்றிய அரசு திருப்பி கொடுப்பது 29 பைசா தான் என்பதை ஒன்றிய அரசினுடைய நிதிநிலை அறிக்கையில் இருக்கக்கூடிய தகவல்கள் தான் சொல்கின்றன. அப்புறம் மோடியினுடைய தமிழ் பற்று இந்த நாடறிந்தது. அது வந்து நம்ம கேள்வியே சொல்ல வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் தப்பு தப்பா திருக்குறளை பேசுவதற்கும் அவருடைய உச்சரிப்பின் கீழ் அவர் ஏதோ ஒன்றை உளறிக் கொண்டிருப்பதெல்லாம் தமிழ் பற்று, தமிழ் மொழியின் மீதான பற்றுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா வெளிப்படையா சொல்ல போனா வந்து ஒரு ஒரு நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து ஜோதிமணி அவர்கள் கேட்ட ஒரு கேள்விக்கு கொடுத்த பதில் நாடாளுமன்றத்தில் வந்து இதுவரைக்கும் வந்து 3 ஆண்டு நிதி இதில் வந்து 640 கோடி ரூபாய் வந்து சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்கி இருக்கிறார்கள். தமிழ் மொழிக்கு வந்து வெறும் 24 கோடி ரூபாய், ஒட்டு மொத்த தென்னிந்திய மொழிகளுக்கு ஒரு 10 கோடி ரூபாய்க்கு குறைச்சலாதான் நிதியை ஒதுக்கி இருக்காங்க. அதெல்லாம் கிளாசிக்கல் லாங்குவேஜ்னு சொல்லிட்டு இது வந்து பெரிய, எப்படி சமஸ்கிருதத்திற்கு அதிகமான நிதியை ஒதுக்க இவர்களால் முடிகிறது, தமிழுக்கு நிதியை ஒதுக்க முடியவில்லை, செம்மொழி தமிழுக்கு நிதி ஒதுக்க முடியவில்லை. ஆனால் எனக்கு தமிழ் பற்று இருக்கிறது என்று சொல்லிக் கொள்வதில் என்ன அர்த்தம் இருக்கிறது? ஒரு அர்த்தமும் இல்லையே.
ஜெயலலிதாங்கிற வார்த்தை கூட பயன்படுத்தல, அம்மாங்கிற வார்த்தை பயன்படுத்துறாரு இல்லையா? இது வந்து இதுவரை அவர் பயன்படுத்த அம்மாவும் அவரும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது வரைக்குமே வந்து அவர் எப்படி வந்து இது அம்மா இது ஜெயலலிதா ஜி இந்த மாதிரி எல்லாம் பயன்படுத்தாம அம்மா ஜெயலலிதா அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லைங்களா, அது வந்து இப்ப கூட்டணியில இருக்காங்களா இல்லையா அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரிங்களா? இன்னமும் பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணியில் தான் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த பேச்சு. வேற ஒண்ணுமே எனக்கு ஒன்னும் தோணல. அவங்க இவங்க வந்து அதிமுக காரங்க நாங்க வந்து பாரதிய ஜனதா கூட்டணியில் இல்ல இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா வந்து தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களை கேட்டா வந்து தலைமை எங்களுடைய தலைமை சொல்லும் அப்படின்னு சொல்றாங்க. தலைமையை கேட்டா வந்து மோடிஜி வந்து என்ன சொல்றாருன்னா, நாங்க அம்மா உன்னுடைய வழியில தான் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்ப என்னதான் புரியுது, இவங்க அந்த கூட்டணியில தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் தெரியுது. ஆனா ஊர்ல இருக்கிற மக்கள், இந்த ஊர்ல வந்து மோடி அலை வடக்கெல்லாம் வீசுதுச்சு, சூறாவளியா வீசி கொண்டிருந்த காலத்திலேயே தமிழ்நாட்டுல வீசல. இன்னைக்கு மோடி அலையும் இல்லை, எதுவும் இல்லை. அப்படிங்கிற பட்சத்துல நம்ம என்ன பண்றதுன்னு தெரியாம பேந்த பேந்த விழித்து கொண்டு அவர் ஏதோ ஒரு பதிலை சொல்கிறார் என்று எனக்கு என்னமோ தோன்றுகிறது. அதனால வந்து அதிமுக கூட்டணியில நம்ம வந்து மோடி அலை வீசாத பொழுது நம்ம வந்து பாஜக கூட்டணி தமிழ்நாட்டில் படுதோல்வி அடைந்தது, பாஜக கட்சி இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து தோல்வி அடைந்தன. நம்ம அதனால அதிமுகல இருந்து விலகி நிக்கிறது நமக்கு நல்லது. அதிமுக வருவாங்க வருங்காலத்தில் ஒரு 4 2 ஒரு இடங்களை வெற்றி பெற்றால் அந்த இடங்கள் நமக்கு ஒரு வேலை பிரயோஜனமாக இருக்கலாம் என்கிற கணக்கோடு, பிற்கால கணக்கோடு அதை செய்கிறார்கள். இதே தான் எடப்பாடி அவர்கள் வேலூரில் பேசும் பொழுது உரிய காலத்தில் உரிய கூட்டணியை அமைப்போம் என்று சொன்னார். இதெல்லாம் அவங்க மக்களை என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த அரசியல்லாம் ஏதோ ரகசிய கணக்குகள், மறைமுக பேரங்கள் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இன்னைக்கு நம்ம இல்லைன்னு சொல்லி ஏமாத்திரலாம், நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படிங்கிற கணக்குல யோசிக்கிறாங்க. அது வந்து மக்களை முட்டாள்கள் ஆக்கக்கூடியவர்கள் அப்படின்னு நினைக்கிறவங்க என்னைக்குமே முட்டாளாதான் ஆவாங்க, அவங்க தோல்வியை தான் தழுவுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
விஷயம் என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் ஒரு பெரிய ட்விஸ்ட் வச்சிருந்தாரு. அதாவது அந்த கூட்டணி அந்த மேடையில பாத்தீங்கன்னா எதிர்பார்க்காத மிக முக்கியமான புள்ளிகள்லாம் வந்து சேருவாங்க அப்படின்னாங்க. அவங்களுடைய பிஜேபி ஐடியா, அந்த பிஜேபி ஐடி எல்லாம் பாத்தீங்கன்னாக்க நல்ல வேலுமணி வர்றார், தங்கமணி வர்றார், மாப்பா பாண்டியராஜன் வர்றார், ஏன் காங்கிரஸ் திருநாவுக்கரசுலாம் வர்றார், அந்த மாதிரியான ஒரு பெரிய பிம்பத்தை ஏற்படுத்தியிருந்தார்கள். கடைசியில பாத்தீங்கன்னா வாசனை தவிர, ஜான் பாண்டியனை தவிர மாற்று கட்சியிலிருந்து வேற யாருமே போகல. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? அவர் சொன்னது உண்மையா அல்லது வெறும் பேச்சு தானா?
ஒரு விஷயம் வந்து அண்ணாமலை வந்து ஒரு காமெடியான அரசியல்வாதி, சரிங்களா? அந்த அவரை வந்து நம்ம சீரியஸான ஒரு பொலிட்டீஷியன், ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசரா இருந்துட்டு வந்த ஸ்ட்ரிக்டான ஆபீசர் பொலிட்டீஷியன் அப்படின்னு எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம். அவர் வந்து இந்த வடிவேல் காமெடியில வந்து நானும் ரவுடி தான், என்னையும் ஜீப்ல ஏத்திக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் கிட்ட மன்றாடுவார் பாருங்க, அந்த மாதிரியான ஒரு காமெடியான அரசியல்வாதி. அதனால வந்து அவர் சொல்ற கூற்றுக்கள், நான் வந்து இந்த மாதிரி இத்தனை 25 பேருக்கும் மேலான எம்எல்ஏக்கள் வந்து போய் சேர போறாங்க, முன்னாள் எம்எல்ஏக்கள் சேர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில ஊர் பேர் தெரியாத ஏதோ வந்து இந்த ஊருக்கே தெரியாத எம்எல்ஏக்கள்லாம் அவங்க எல்லாம் இருந்தாங்களா அப்படின்னு தெரியாதவங்களை கூட்டி கொண்டு போய் 15 பேரு சேர்த்தாங்க இல்லைங்களா? அந்த மாதிரிதான் வந்துட்டு அவங்க அதிமுக காரங்களா அப்படின்னு அதிமுக காரங்களுக்கே தெரியாது, அப்படியான அரசியல்வாதிகளை கொண்டு போய் சேர்த்தாரு. இது மாதிரிதான் இப்படியான கூற்றுக்களும். நாங்க வந்து இந்த கட்சியில இருந்து ஆளை கூட்டி இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பணம் கொடுத்துட்டு ஏதாவது ஒரு பேரம் பேசி இது பெரிய பணத்தை கொடுத்தா போதும் எல்லா மனிதர்களும் வந்து வந்து தங்களோட வந்து சேர்ந்துருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. பணம் மட்டுமே எல்லாத்தையும் சாதிச்சிரும் அப்படின்னு வந்து இந்த பாஜக நினைக்கிறதுனுடைய விளைவு தான் வந்து இப்படியான அவருக்கு வந்து யார்கிட்டயாவது பேசி உங்களுக்கு அதை வாங்கி தந்துரும், இதை வாங்கி தந்துரும், நீங்க வாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நேர்ல சில மனிதர்கள் வந்து சரிங்க பாக்கலாங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். அந்த பாக்கலாங்க அப்படின்னு சொல்றதை வச்சுக்கிட்டு வர போறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இவரு பேசிட்டு இருக்காரு. அப்படி ஒன்னும் நடக்கல அப்படிங்கிறதுல இருந்து தமிழ்நாட்டுல அது எடுபடலைன்னு தெரியுது. அதிமுக அப்படிங்கிற வந்து ஒரு கட்சியிலிருந்து வெளியில வர்றதுக்கு அவங்க என்ன முட்டாள்களா?
அங்க வந்து பாஜகவுல வந்து அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? அடுத்த முறை தேர்தலில் தோற்று போக போகிறார்கள் அப்படிங்கிறதுனாலதான் அவங்களோட கூட்டணி கூட வெளிப்படையா வைக்கிறதுக்கு அவங்க தயங்குறாங்க. மற்றவர்கள்லாம் யாரும் வரலையே. இதெல்லாம் ஒரு பக்கம். நீங்க இடையில மாஃபா பாண்டியராஜன் பேரை குறிப்பிட்டீங்க. மாஃபா பாண்டியராஜன் அவர்கள் வந்து ஒரு RSS காரர். அவர் எந்த கட்சியில இருந்தாலும் அந்த கட்சிக்கு தான் வந்து ஆதரவா இருப்பார். RSS சேர்ந்த பலவிதமான நபர்கள் அங்கே ஒன்றும் இங்கொன்றும் இருப்பார்கள். வந்து அந்த மாதிரியான ஒரு மனிதர். அவர் வந்து ஆரம்பத்துல திமுகவுல இருந்த போதும் சரி, மற்ற இடங்கள்ல அவர் பொலிட்டிக்கலா டிராவல் பண்ண பொழுதும் சரி, தமிழ்நாட்டுல சில அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள், RSS காரர்களாக இருந்து கொண்டு வேறு அரசியல் கட்சிகளில் இருப்பவர்கள். அவர்களில் ஒருவர் மாஃபா பாண்டியராஜன். அவர் அந்த மேடைக்கு போகலைனாலும் அவர் மோடியினுடைய இதயத்தில் அவர் இருக்கிறார், அவருடைய இதயத்தில் மோடி இருக்கிறார் அப்படின்னு தான்.
ஆனா பாஜக பிஜேபியின் இதயத்தில் தமிழ்நாடு இருக்கின்ற ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறாரு மோடி, இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
பிஜேபியினுடைய இதயத்தில், மோடியினுடைய இதயத்தில் தமிழ்நாடு இருக்கிறதா அப்படின்னா வந்து இன்னைக்கு இருக்குதுன்னு ஏன் அவர் மேடையில பேச வேண்டியதா இருக்குன்னா, இன்னைக்கும் கூட அவர் சொல்லியிருக்காரு, ஒரு குரூஷியலான ஒரு ஃபேக்டர் ஒண்ணு இருக்கு. இப்போ ஒரு மாதத்திற்கு முன்பு நாடாளுமன்ற தேர்தலை எப்படி வந்து நினைச்சாங்க, வந்து NDA கூட்டணி வந்து பெருமளவு வெற்றி பெற்றுடும், தமிழ்நாட்டினுடைய தேவையே நமக்கு இருக்காது, எப்படி இருந்தாலும் சரி, இங்க அதிமுக உள்ள இருந்தாலும் சரி வெளியில இருந்தாலும் சரி அது பிரச்சனை இல்லை, நீங்க உங்க ஊர் பாலிடிக்ஸ் நீங்க உங்க வழியில நீங்க கையாளுங்க, நாங்க வந்து எப்படி வேணாலும் முடிவு பண்ணுவோம். வட இந்தியா முழுக்க வந்து மோடி அலை ஒன்று இருப்பதாக அவங்க நம்புனாங்க. இப்ப பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொல்லும் பொழுது என்ன, ஒரு இடத்துல ஒரு நேரத்துல சொன்னாரு, இந்தியா கூட்டணி தான் வெல்ல போகுது, அதுல இந்தியா கூட்டணியில NDA கூட்டணி தான் வெல்ல போகுது, இந்தியா கூட்டணிங்கிற ஒரு கூட்டணியே இல்ல பாருங்க, அது கூட்டணியா அப்படின்னு எல்லாம் கேள்வி கேட்டார்.
ஆமா,
ஆனா ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவர்கிட்ட ஒரு நேர்காணல் எடுக்கிறாங்க, என்னங்க நினைக்கிறீங்க, நான் என்ன சொன்னேன்னா இன்னைக்கே தேர்தல் நடந்தா NDA கூட்டணி வெல்லும், நாளைக்கு நடந்தா அது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாரு. இப்ப வந்து பத்திரிகையினுடைய கருத்து கணிப்புகள் இவ்வளவு பிரம்மாண்டமா சொன்னாங்க இல்லைங்களா, நாங்க 370 தொகுதிகள், இப்ப நாடாளுமன்றத்திலேயே மோடி அவர்கள் சொன்னாங்க நாங்க 370 தொகுதிகள் வெல்ல போறோம் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க, 400 தொகுதிகள், இதெல்லாம் எப்படிங்க கணக்கு போட்டீங்க அப்படின்னு கேட்டா, இது வந்து அந்த முகர்ஜியோடைய அவங்களுடைய சித்தாந்த தலைவர்களுடைய ஒருத்தருடைய முகர்ஜி அப்படின்னு சொல்றவருடைய 37வது ஆண்டு நினைவுனால என்னமோ 370 நாங்க நீக்கிட்டோம், ஆகவே நாங்க 370 வந்து அவருடைய லட்சியமான 370வது பிரிவை நீக்கியதால் ஆகவே நாங்கள் 370 தொகுதியை வெல்வோம். இது வந்து ஒரு அரசியல் கட்சி பேசக்கூடிய முறையா? இது வந்து வெறும் மூட நம்பிக்கை மாதிரி இருக்குதே. வந்துட்டு நாங்க அந்த பக்கம் இது வாஸ்து சாஸ்திரத்தின்படி இல்லது இந்த இது இதெல்லாம் நாங்க செஞ்சுட்டதுனால இது வந்து அப்பட்டமான மூட நம்பிக்கை, ஒரு மோசடியான வார்த்தை. இந்த நம்பிக்கை இன்று வந்து சீர்குலைந்து போயிருக்கு. இந்தியா கூட்டணிய எவ்வளவு எல்லாம் சீர்குலைக்க முடியுமோ அவ்வளவு சீர்குலைக்க அவர்கள் முயற்சி எடுத்தாங்க. ஆசை காட்டினார்கள், மிரட்டி பார்த்தார்கள். நீங்க உங்களுக்கு எல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும், வந்துட்டு வந்து முலாயம் சிங் யாதவ் வந்து இது பண்ணதும் சரி, மற்றவங்களை வந்து அகிலேஷ் யாதவும் சரி, லாலு பிரசாத் யாதவும் சரி, மற்ற இந்த மாதிரியான தலைவர்கள் பற்றி அவங்களுக்கு அவங்க இந்த லாலு பிரசாத் ஆமா அந்த
கெஜ்ரிவாலே கெஜ்ரிவால் இல்லையா?
கெஜ்ரிவால் வந்து கைது செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க எடுத்துக்கிட்ட முயற்சி இருக்குது இல்லைங்களா? தொடர்ச்சியா வந்து சம்மன் கொடுத்து இடி இது பண்ணதும், இந்த இதுக்கு முன்னாடி வந்து லாலு பிரசாத்தையும் வந்து அகிலேஷ் யாதவையும் வந்து தொடர்ச்சியா வந்து இடி வந்து விசாரணைக்கு உட்படுது. 8 மணி நேரம், 12 மணி நேரம், 24 மணி நேரம் ஹேமந்த் சோரனை வந்து கைது செஞ்சதாகட்டும், இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம் இருக்குது பாத்தீங்களா? இதை எல்லாமே வந்து இந்தியா கூட்டணியை உண்டு இல்லைன்னு ஆக்கிறணும் அப்படின்னு வந்து பெரும் முயற்சி எடுத்துக்கிட்டு அவங்க செஞ்சது. ஆனா அதெல்லாம் இன்னைக்கு தவிடுபொடியாகி இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, இந்தியா கூட்டணிக்குள்ளார தொகுதி உடன்பாடுகள் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, குஜராத் பகுதிகளில் தொகுதி உடன்பாட்டுக்கே வந்துட்டாங்க. டெல்லி, ஹரியானா இங்கெல்லாம் தொகுதி உடன்பாடு.
டெல்லி.
ஏற்கனவே வந்து எதை காரணம் காட்டி இந்தியா கூட்டணி இல்ல பாருங்க அப்படின்னு சொன்னாங்களோ, மேற்கு வங்காளத்தையும் பஞ்சாப்பையும் காரணம் காட்டி அங்க இந்தியா கூட்டணியே முறிஞ்சு போயிட்டுது அப்படின்னு சொன்னாங்களோ, இன்னைக்கு வந்து அந்த இடங்கள்ல திரும்ப தொகுதி பங்கீட்டுக்கான பேச்சுவார்த்தைகளை தொடங்கி இருக்கிறாங்க.
ஆமா.
இந்த முயற்சி இன்னைக்கு என்ன நடந்திருக்குதுன்னு சொன்னா, என்டிஏ கூட்டணிக்கு வட இந்தியாவுல வந்து 100 சீட்டு தாண்டுமா என்னமானே தெரியல. அவங்க 300 சீட்டுக்கு மேல இந்தியா கூட்டணி வெற்றி பெறதுக்கான தெளிவான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற நிலைமை வந்துருச்சு. இன்னைக்கு ஒரு குரூஷியலான ஒரு ஃபேக்டரா தமிழ்நாடு வந்து மாறிட்டு, தமிழ்நாட்டுல நாளைக்கு என்ன நடக்குதோ அதை பொறுத்துதான். தமிழ்நாட்டுல அவங்க எவ்வளவு வந்து தலைகளா நின்று பார்த்த காலத்திலேயே அவங்களுக்கு ஒரு வெற்றி கூட கிடைத்ததில்லை, இப்பொழுதும் கிடைக்க போவதில்லை. அதனாலதான் வந்து திரும்ப வந்து எங்களுடைய இதயத்தில் இருக்கிறது வந்து தமிழ்நாடு அப்படின்லாம் சொல்லி பாக்குறாரு. இதெல்லாம் வந்து இந்த கதையெல்லாம் நாங்க நீங்க சொன்ன காலத்திலேயே நம்பல, இந்த காலத்திலேயே நாங்க நம்ப போறோம் அப்படின்னு தான் தமிழ்நாட்டு மக்கள் பதிலளிப்பார்.
இல்ல, இன்னொரு விஷயம் என்னன்னா, கவனிக்க வேண்டிய விஷயம், கூட்டணி கட்சி தலைவர்கள் அங்க போகல. எல்முருகன் சொல்றாரு, நாங்க வந்து அந்த இணைப்பு விழாவை தள்ளி வச்சிருக்கோம்ன்றாரு. ஆனா அண்ணாமலை ஒண்ணு சொல்றாரு, வானதி ஒண்ணு சொல்றாங்க. இதை தாண்டி குறிப்பாக சமீபத்தில் அந்த கட்சியில் சேர்ந்த விஜயதரணியே அந்த மேடைக்கு வரல இல்லையா? இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, அவங்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுத்தாங்களோ அந்த வாக்குறுதியை சேர்ந்த பிறகு பிரஸ் மீட் முடிஞ்ச பிறகு என்ன பண்ணாங்கன்னு யாருக்கு தெரியும்? அது கடவுளுக்கு தான் வெளிச்சம். ஏன் அவங்க வரல அப்படிங்கறத அவங்க தான் சொல்லணும். இல்ல என்ன வாக்குறுதியோட அவங்க போய் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார்கள் அப்படிங்கிறதையும் அவங்க தான் சொல்லணும். அவங்களுக்கு ஏதோ நான் இல்ல மோடி தான் வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாருன்னு வந்து கடைசி இத்தனை 10 ஆண்டு காலத்தினுடைய முடிவுல வந்து அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவே பெரிய ஆச்சரியமானது. பொலிட்டீஷியன்ஸோட வந்து கிரெடிபிலிட்டி, பொலிட்டிக்கல் டிராவலோட கிரெடிபிலிட்டி இருக்கு இல்லைங்களா, அதை பொலிட்டிக்கல் பிளாட்ஃபாரத்தையே ஒட்டுமொத்தமா கிளாப்ஸ் பண்ணிட்டாங்கன்னு தான் எனக்கு என்னமோ தோணுது. அவங்க வந்து அரசியல்ல நடக்கக்கூடிய அத்தனையும் பாரதிய ஜனதா கட்சி எப்படி மாற்றி இருக்குதுன்னா, வெறும் பேரங்கள், அதிகாரம், பணம் கொண்டு நடத்தப்படுகிற பேரங்களாக மாற்றிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியே பெரும் ஊழல் கட்சியா இது என்ன நினைக்கிறாங்கன்னா, பல பேர் வந்து அவங்க ஏதோ கரைபடாதவர்கள், அவங்க கிட்ட மதவாதம் மட்டும்தான் இருக்குது, மற்றதெல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா பாரதிய ஜனதா கட்சி தான் இருப்பதிலேயே மிகப்பெரிய ஊழல் கட்சியாக இருக்கிறது. நீங்க வந்து சிஏஜி என்ன சொல்லுச்சு, இவ்வளவு முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்னு அறிக்கை கொடுத்தது. ஒன்றிய அமைச்சரவையின் கீழ் இருக்கக்கூடிய சிஏஜி கணக்கு தணிக்கை அதிகாரி, இந்திய தலைமை கணக்கு தணிக்கை அதிகாரி இவ்வளவு ஊழல் முறைகேடுகள் மோசடிகள் நடந்திருக்கு அப்படின்னு சான்றாதாரங்களோட வெளியிட்டாங்க.
2 லட்சம் கோடி சொல்றாரு.
அவர் என்ன பண்ணாங்க, அந்த துறை அதிகாரிகளை வேறொரு துறைக்கு மாத்திட்டாங்க.
ஆமா, 2 லட்சம் கோடி சொல்றாரு.
அதுதான் அவங்க எடுத்த வந்து பெரிய இது. சரி, இந்த தேர்தல் பத்திர இதுல வந்து உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க, இது வந்து இவங்களுடைய வாதமே வந்து தேர்தல் பத்திரங்கள் கருப்பு பணத்தை ஒழிக்கும் அப்படிங்கிறது தான். கருப்பு பண முறை, அதாவது கணக்கில் வராமல் இருக்கக்கூடிய பண முறையை ஒழித்து ஒரு எல்லாத்தையும் வந்து கணக்கு வழக்குகளோட ஃபார்மலைஸ் பண்ணும் அப்படிங்கிறத, இன்ஃபார்மலைஸ்ல இருந்து ஃபார்மலைஸ் பண்ணும் ஃபைனான்சியல் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஆர்குமெண்ட். இது வந்து முழுக்க பிழையானது அப்படிங்கிறத வந்து அந்த ஜனநாயகத்துக்கு ஆதரவு சங்கத்தார் கொடுத்த வந்து விவரங்கள் காட்டுது. அதை ஏற்றுக்கிட்டாங்க உச்சநீதிமன்றம், ஏற்றுக்கொண்டுதான் இன்னைக்கு அந்த தீர்ப்பு. உண்மையை சொல்ல போனால் இது கருப்பு பண புழக்கத்தை அதிகப்படுத்தியுள்ளது அப்படின்னு தேர்தல் பத்திரங்கள் வெளிப்படுத்தி இருக்குது. இதுல பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து தாலிபான் எல்லாம் நிதி கொடுத்திருக்காங்கன்னு வேற சொல்றாங்க. ஏதோ பேர் ஊர் பேர் தெரியாத அமைப்புகள் எல்லாம் அவர்களுக்கு நிதி கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. நாங்க வந்து முஸ்லிம் தீவிரவாதத்தை எதிர்க்கிறோம், நாங்க வந்து கருப்பு பணத்தை ஒழிக்க போகிறோம், அப்படி இப்படி என்றெல்லாம் கதை விட்டவர்கள் இன்று எந்த இடத்தில் வந்து நிற்கிறார்கள்
இறுதியா ஒரு கேள்வி. ஏன்னா பிரசாந்த் கிஷோர் கூட சமீபத்துல ஒரு பேட்டில சொன்னாங்க, தமிழ்நாட்டுல வந்து பிஜேபியோட ஓட்டு சதவீதம் கூடும், 15ல இருந்து 17, 18க்கு போகும் அப்படின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்தியிருந்தாரு. அது பாத்தீங்கன்னா இப்ப தனியார் தொலைக்காட்சி புதிய தலைமுறை போன்ற தொலைக்காட்சி 18% அப்படி 17% அதிமுகவா, 18% வந்து பிஜேபி வருன்ற மாதிரியான கருத்து கணிப்பு, 4 இடங்களை ஜெயிக்கின்ற கருத்து கணிப்பை எப்படி புரிஞ்சுக்கிறது? நீங்க சொல்றது கலநிலை வேறையா இருக்குது, ஆனா கருத்து கணிப்பு வேற மாதிரி சொல்றாரு. பிரசாந்த் கிஷோரோட கணிப்பு என்னவா இருக்க வாய்ப்பு இருக்கு? அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
தெரியல. இந்த பிரசாந்த் கிஷோர் வந்து யாரு அப்படின்னு சொன்னா, அவர் இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சிக்காக வேலை செய்து கொண்டிருக்கிற ஒரு பொலிட்டிக்கல் சப்பார்டினேட் ஏஜென்சி, சரிங்களா? அதனால அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சி தோற்று போகும் அப்படின்னு எந்த காலத்திலயும் சொல்ல மாட்டார். நீங்க எந்த பதிலை கேட்டாலும் இன்னைக்கு தேர்தல் நடத்தினா ஜெயிக்குங்க, நாளைக்கு என்ன நடத்தினா எனக்கு தெரியாதுன்னு தான் சொல்லுவாரே ஒழிய தோற்று போகும் அப்படிங்கிற ஒரு பதிலை அவர் சொல்லவே மாட்டார். நாட்டு மக்கள் நிலைமை இப்படி இருக்குது, அரசியல் நிலைமை இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த நிலைமைகள்ல இருந்து ஒரு முடிவுக்கு போகக்கூடிய ஒரு ரேஷனலா இதுதான் முடிவா இருக்குன்னு சொல்ல மாட்டார். சரி, இந்த நாட்டு ஊடகங்கள் இந்த நாட்டுல இப்படியான எதிர்ப்பலைகள் வீசுது, பஞ்சாப்லயும் ஹரியானாவிலையும் வந்து மிகப்பெரிய விவசாய போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு, இனிமே வந்து மத்திய இந்திய பகுதிகளில் விவசாயிகளுடைய ஆதரவே இல்லை, அப்ப வந்து பாரதிய ஜனதா வெற்றி பெறுவதற்கோ மற்றதுக்கோ ஏதாவது வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிறது உண்மையை சொல்வதற்கு எந்த நிறுவனங்களும் நடத்தக்கூடிய நிறுவனங்கள் அவங்கெல்லாம் வந்து ஏதாவது செவ்வாய் கிரகத்துல இல்லைன்னா வேற எங்கேயாவது இந்த பூமியில இருந்து வெளியில போய் இந்தியா விட்டு வெளியில போய் வேற எங்கேயாவது கருத்து கணிப்பு நடத்தி விட்டு வந்து அவங்களுடைய முடிவுகளை சொல்றாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. சரி, நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான தொலைக்காட்சி புதிய தலைமுறை அவர்கள் வந்து ஒரு நம்பகமான தொலைக்காட்சி வந்து அப்படின்லாம் சொல்லக்கூடிய ஒரு தொலைக்காட்சி, நடுநிலையான தொலைக்காட்சின்னு சொல்லக்கூடிய ஒரு தொலைக்காட்சி பாரதிய ஜனதா கட்சிக்கு 18% வாக்கு சதவீதம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா அது வந்து வேடிக்கையானதா இல்லையா? அவங்க கூட இன்னைக்கு கூட்டணி சேர்றதுக்கு இப்ப போயிருக்கிறது வந்து பாரதிய ஜனதாவுக்காக ஏற்கனவே போய் பேசி கொண்டிருந்த தமிழ் மாநில காங்கிரஸ் மட்டும்தான். மற்ற கட்சிகள்கிட்ட எல்லாம் வாங்க நம்ம வந்து பாஜகவோடய போயிருவோம், அதுதான் நமக்கு நல்லது, அங்கதான் நிறைய வளமும் பணமும் இருக்கிறது, எல்லாம் நமக்கு தருவாங்க அப்படின்னு மற்றவர்கள்லாம் கூப்பிட்டு கொண்டிருந்து யாருமே வராம அவங்க மட்டும் போய் சேர்ந்திருக்காங்க. தேதிமுக போயிருக்கா? போகல. பாட்டாளி மக்கள் கட்சி போகல. இதை விடுங்க, இவங்க வந்து வேற வழியே இல்லாத ஓபிஎஸ் போகல, டிடிவி போகல, சரிங்களா, அவங்க எல்லாம் போகல.
ஓபிஎஸ்
அப்ப வந்து யாரை வச்சு இவங்களுக்கு வந்து 18% வாக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றது வந்து எதை வச்சு சொல்லிட்டு இருக்காங்க? இது ஏதாவது வந்து அது வந்து இந்த கருத்து கணிப்புகள்ல இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து அவங்க தான் சொல்லணும் வெளிப்படையா, நாங்க இவங்க எல்லாம் ஒரே கூட்டணியா இருப்பாங்க, அதனால இந்த முடிவுக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லணும். இல்லைன்னா என்ன எப்படி நாங்க இந்த முடிவுக்கு வந்தோம்னு சொல்லணும். அதை பத்தி எல்லாம் அவங்களுக்கு கவலை இல்லை. ஏன்னா பாரிவேந்தரே அந்த பக்கம் தான் இருக்காரு, அதனால பாரிவேந்தர் இருக்கக்கூடிய கூட்டணி ஜெயிக்குன்னு சொல்ல முடியாது. ஆனா வந்து அதிக வாக்கு வாங்குவாங்க. அந்த பழைய படத்துல வந்து ஒரு வடிவேல் செந்தில் காமெடி ஒண்ணு இருக்கும் இல்லையா, அண்ணே நான் 10வது ஃபெயில்ரா, இல்ல நான் 8வது பாஸ்னே அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரிதான் வந்து இப்ப இன்னைக்கு வந்து பாஜகவுடைய வந்து ஒரே ஆர்கியூமெண்ட் என்னன்னா, நாங்க அதிகமான வாக்கு சதவீதம் வாங்குவோம். எவ்வளவுங்க வாங்குவீங்க? வந்து 10க்கு மேல டபுள் டிஜிட்டல்ல வாங்குவோம். டபுள் டிஜிட்டல்னா எவ்வளவுங்க? அது தெரியாது, நீங்க வந்த பிறகு பாத்துக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த டபுள் டிஜிட்டல் என்ன அப்படிங்கிற ஊகம் தான் இந்த மாதிரியான ஊகங்கள்லாம். இப்ப வந்து அவங்க எவ்வளவு அவங்க டபுள் டிஜிட்டல்னு சொன்னானே 18% புதிய தலைமுறை சொன்னதுக்கு என்ன பிரதிபலனை வந்து செய்தார்கள் என்று ஊரறியாது. அது வந்து அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியும் மட்டுமே அறிந்த ஒன்று. அது ஊடக தர்மம் என்று வைத்துக் கொள்ளலாம். மற்றபடிக்கு அவங்க சிங்கிள் டிஜிட்டல்லையும் வரமாட்டாங்க. சிங்கிள் டிஜிட்டல்ல வந்து நோட்டாவுக்கு கீழே தான் இந்த முறை ஓட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் தான் அவங்களுக்கு பிரகாசமா தெரியுது. அது வந்து பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களும் இதை கண்டுக்க மாட்டாங்க. தேர்தல் முடிஞ்ச பிறகு அதெல்லாம் இல்லைங்க, நாங்க வேற மாதிரி பாலிடிக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஊடகங்களும் அதை பற்றி எந்த கவலை இல்லாமல் அடுத்ததாக புதிதாக ஒன்றை பேசுவார்.
இது ஒரு தேர்தல் கள விவாத சூழல். மோடி வந்திருக்கிறார் அப்படி இருந்தும் கூட தமிழ்நாட்டு 10 வருஷத்துக்கு முன்னாடியே நாங்க அவர்கள் எப்படி என்று அறிந்த மண் என்று சொல்லியிருக்கிறீங்க. தற்காலத்துல கொஞ்சம் கூட முன்னேற்றம் இல்லைங்கிறத விமர்சனம் சொல்லிக்கிறீங்க. கருத்து கணிப்பு, பிரசாந்த் எல்லாரும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் இல்லைங்கிறதையும் சொல்லிக்கிறீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த மாதிரியான ஒரு தேர்தல் களம் சார்ந்த விவாத சூழல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கங்க.